நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Reel good film production வழங்கும் தமிழ் இயக்கத்தில் விஜயகுமார் நடிக்கும் எலெக்ஷன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில். கடந்த வாரம் சீரியல் நடிகை Pavithra Jayaram சாலை விபத்துல உயிரிழந்தாங்க. இது சின்ன திரையில பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில Pavithra Jayaram கூட அந்த சீரியல்ல இணைஞ்சு நடிச்ச மற்றொரு நடிகரும் அவங்களோட கணவருமான சந்து வீட்டுல தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நடிகை Pavithra Jayaram திரிநாயினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெலுங்கு சீரியல்ல திலோத்தமா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சு பிரபலமானவங்க. அவங்க கன்னட சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்க கடந்த வாரம் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாண்டியா மாவட்டத்துல ஹனஹெரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியாவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கப்போ ஷெரிப்பள்ளி கிராமம் அப்படின்ற ஒரு இடத்துல வரும்போது கார் அதோட கட்டுப்பாட்டை இழந்து டிவைடர்ல மோதி இருக்கு. அப்போ ஹைதராபாத்ல இருந்து வனபர்த்தி நோக்கி வந்துகிட்டு இருந்த ஒரு பேருந்து காரோட வலது பக்கம் பயங்கரமா மோதி இருக்கு. இதுல கார் ரொம்ப அதிகமா நொறுங்கி இருக்கு. இந்த சம்பவத்துல பவித்ரா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறாங்க. பவித்ராவோட சகோதரி அபைஷா, கணவர் chandrakanth, கார் டிரைவர் ஸ்ரீகாந்த் இவங்க காயத்தோட உயிர் தப்புனாங்க. இந்த நிலையில Pavithra Jayaram மரணத்தால ரொம்ப மன உளைச்சல்ல இருந்த சந்து மணிகொண்டாவில இருக்கக்கூடிய தன்னோட வீட்டுல தற்கொலை செய்திருந்திருக்காரு. chandrakanthும் Pavithra ஜெயராமும் சில காலமா ஒன்னா லிவிங் டு ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. சந்துவும் Pavithra ஜெயராமும் ஒன்னா வாழ்ந்த அதே வீட்லயே தூக்கிட்டு தற்கொலையும் செஞ்சிருக்கிறாரு. அவர் கொடுத்த பேட்டியில, நாங்க பயணிச்ச அந்த பயணத்துக்கு அப்புறமா நாங்க வந்து எங்களோட உறவை அதிகாரப்பூர்வமா அறிவிக்கலாம் அப்படின்னு நாங்க இருந்தோம். பட் இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தமா சொல்லியிருந்தாரு. இப்படிப்பட்ட நிலையில இவரு தற்கொலை செய்திருக்க சம்பவம் ரசிகர்கள் மத்தியில ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் சந்துவும் Pavithra ஜெயராமனோட கணவரான திரிநாயினியும் தொலைக்காட்சி தொடர்ல நடிச்சப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்ததா சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேரும் திரிநாயினி அப்படின்ற தொடர்ல நடிக்கும் போது ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்ததா சொல்லப்படுது. இதையடுத்து இவங்க ரெண்டு பேரும் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. நடிகை பவித்ரா ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிஞ்சவங்க. அவங்களுக்கு ஏற்கனவே 2 குழந்தைகள் இருக்கு. அதே மாதிரி நடிகர் சந்திரகாந்தவுக்கும் திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Reel good film production வழங்கும் தமிழ் இயக்கத்தில் விஜயகுமார் நடிக்கும் எலெக்ஷன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.